உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஜூலை மாத பலன்கள் பேசுறோம். அதுவும் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப அந்த இந்த மாசத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப சிம்ம ராசியில் சிம்ம ராசியில் இப்ப வந்து எந்த கிரகமும் இல்லை. சிம்ம ராசிக்கு அடுத்த கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கிறாங்க. கும்பத்துல சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாங்க. அது போக மீனத்தில் ராகு பகவான் இருக்கிறாங்க. அது போக ரிஷபத்துல செவ்வாயும் குருவும் இணைஞ்சிருக்கிறாங்க. மிதுனத்துல இருந்த புதன் பகவான் ஆப்பட்டது மாச ஆரம்பத்திலேயே கடகத்துக்கு வந்துட்டாங்க. சுக்கிர பகவான் ஆப்பட்டது இந்த மாசம் ஏழாம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அது போக சூரிய பகவானும் பதினாறாம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் இதை பத்தி இப்ப பாக்குறோம். அதற்கு முன்னாண்ட இந்த மாத பலனை ஒவ்வொரு மாதமும் நாம ஆராய்ச்சி பண்ணி நம்ம அந்த கிரகங்களை எடுத்து உங்களுடைய வாழ்நாளுக்கு எப்படி எல்லாமே உதவும், எப்படி உதவாது அப்படிங்கிற ப்ரிடிக்ஷனை நாம் இதுல போடுறோம். இந்த வீடியோவை எல்லாரும் முழுசா பாருங்க. பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப சிம்ம ராசிக்கு பலன் சொல்றோம். அப்ப அந்த சிம்ம ராசிக்காகப்பட்டது இப்போ செவ்வாய் பகவான்கிறது ஒன்பதாம் இடத்து அதிபதி. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு பகவானோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருப்பது யோகம். அதுவுமே குரு மங்கள யோகம். அப்ப அந்த குரு மங்கள யோகத்தோடு சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, யார் யார் எல்லாமே ஒரு பதவிக்கோசரம் காத்துட்டு இருக்கிறீங்களோ, ஒரு வேலை விஷயத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறீங்களோ, ஒரு பிசினஸ் நம்ம ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பல நாளாக யோசனை பண்ணி இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருந்தாலும் அந்த முடிவுல குழப்பமாக இருக்கிறீங்களோ, இப்பேற்பட்டவங்களுக்கு எல்லாமே இந்த குரு மங்கள யோகத்தால கண்டிப்பாக வேலை கண்டிப்பாக கிடைக்கும். பதவி உயர்வுங்கிறது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பதவி, உங்களுக்கு வரவேண்டிய ப்ரமோஷன் ஆகப்பட்டது அடுத்தவங்களுக்கு போயிருந்தாலும், கடந்த காலத்துல போயிருந்தாலும் அது போனது போகட்டும், இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த பதவியாகப்பட்டது உங்களுக்கு வந்தே தீரும்.
அப்ப நம்ம பல நாளா யோசனை பண்ணிட்டு இருந்தோம், அந்த பிசினஸை செய்யலாமா செய்ய வேண்டாமா, செஞ்சா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னா அந்த பிசினஸை இப்பொழுது செய்வதற்குண்டான நேரம் உங்களுக்கு வந்தாச்சு. தாராளமாக நீங்க செய்யுங்க. அப்ப இதனால கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. இது போக ஒரு சிலருக்காகப்பட்டது, இப்ப ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையிலும் சம்பளம் நல்லா தான் வருது, பிசினஸ்லயும் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது. ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு நெருடல், நம்ம இன்னும் நல்லா சம்பாதிக்கலையே, இன்னுமே நல்ல பொசிஷனுக்கு வரலையே, நாம் இந்த சமயத்துல வந்து இந்த பொசிஷன்ல இருக்கிறோம், இது பத்தாதே, இன்னும் நம்ம நல்ல லெவலுக்கு வந்திருக்கோமே இப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த குழப்பங்களும் இந்த பீரியட்ல உங்களுக்கு தீருவதற்குண்டான டைம் வந்தாச்சு. இதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானாகப்பட்டது பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருப்பது உங்களுக்கு யோகம். அதுவும் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறாங்க. அப்போ அந்த லாபஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் இருந்து உங்களுக்கு லாபத்தை, அதாவது நீங்க எந்த வழியில போனாலுமே அந்த வழியில தடை இல்லாமல் தடுங்கல் இல்லாமல் நீ செய்டா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது நல்ல பாதையைத்தான் காட்டுவாரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து எந்த ரூபத்திலையும் மோசத்தை செய்ய மாட்டார். ஏன்னா அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாருன்னா அந்த பன்னெண்டாம் இட அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த சூரிய பகவானால உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. இது போக உங்களுடைய ராசிக்கு வந்து இரண்டாம் இடத்துல கேது பகவானும் எட்டாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதனால வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒருத்தர் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க, அப்போ வந்து அது மதம் மாறி இனம் மாறி ஜாதி விட்டு ஜாதி மாறி ஒரு பொண்ணை விரும்புறீங்க, ஒரு பையனை விரும்புறீங்கன்னா அந்த மாதிரியான திருமணங்கள் திடீர் திடீர்னு கண்டிப்பா நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு பீரியட் ஆப்பட்டது இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த ராகு கேதுவால அது மாற திருமணங்கள் நடப்பதற்கு சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா இது நடக்கும். அப்ப யாராருக்கு எல்லாமோ இப்ப திருமணத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள்ல கண்டிப்பாக ஒரு சிலருக்கு நடப்பதற்கு சான்ஸ் இருக்குது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா அந்த சிம்ம ராசிக்காகப்பட்டது சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறாங்கன்னா அந்த சனி பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது ஏழாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்கரமாயிருக்கிறாரு. அந்த வக்கரமாயிட்டு ஏழாம் பார்வையாகவே உங்க ராசியை பார்க்கிறாரு. அந்த ஏழாம் இடம் என்பது என்ன? கலஸ்தரஸ்தானம். அந்த ஏழாம் இடத்துல சனி நல்லா இருந்தப்போ உங்க குடும்பத்துல பிரச்சனைகள், குடும்பத்துல சங்கடங்கள், குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியல, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியல, மனைவி கணவன் மேல சந்தேகப்படுவதும் கணவர் மனைவி மேல சந்தேகப்படுவதும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல நடந்திருக்கும். அப்ப அந்த சனி பகவானாப்பட்டது வக்கரம் அடைஞ்சு உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி சோதனைகள் கண்டிப்பாக தீருவதற்குண்டான ஒரு நேர காலம் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப இந்த நேர காலத்துல கணவனும் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சு ஒரு அந்யோன்ய வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. அப்ப சிம்மராசியில பிறந்த அன்பர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேர காலங்கிறது கண்டிப்பா வந்தாச்சு. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப மன இறுக்கத்தோட என்னடா பண்றது, இந்த ஆள் கூட எப்படா நம்ம குடும்பம் நடத்துறது, நம்மளை எது செஞ்சாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற ஒரு வேதனையில வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த வேதனை தீர்ந்து குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வருவதற்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ உங்களுக்கு வந்து குழந்தைகளால நிம்மதி, கணவர் மூலியமாக நிம்மதி, கண்டிப்பாக உங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்ப நல்லா இருப்பீங்க. இது போக சீனியர் சிட்டிசன்ஸ், அப்போ வந்து இந்த பீரியட்ல உங்ககிட்ட பணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பணத்தை நீங்க சேஃப்டியாக வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அப்போ வந்து அந்த பணத்தை நம்ம எதுலையாவது பிஸ்னஸ்ல போட்டு நம்ம டெவலப் பண்ணலாமா அப்படின்னா, இப்ப வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் ஆகப்பட்டது ஒரு பிஸ்னஸ்ல அந்த பணத்தை போட்டு ரட்டி பார்க்கலாம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கிறது கொஞ்சம் சங்கடங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வயசுல தான் நீங்க இருக்கிறீங்க. இப்போ ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு இருந்தால் அந்த வயசுல எதையுமே வந்து நீங்க போராடலாம். அப்ப இந்த வயசுல வந்து பார்க்க போனா நீங்கள் போராடி ஜெயிக்கக்கூடிய காலங்கிறது தாண்டி வந்துட்டீங்க. அப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் பத்திரமாக இருக்கணும். அப்ப இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு சப்போர்ட்டாக இருக்கலாம். அப்போ வந்து நாம நம்மளுடைய பணத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அதை வளர்ச்சி பண்ணலாம்னா கண்டிப்பாக வேண்டாம். அப்போ டோட்டலா கொஞ்சம் அமைதியா இருங்க. அதற்குங்கிறது ஒரு டைம் வரும், அப்ப செஞ்சுக்கலாம். இது போக மாணவ மாணவிகளுக்கு இந்த பீரியட் எப்படி இருக்கும்னா, நீங்க படிப்பு, வேலை விஷயங்கள், ஒரு ஜாப் தேடுறீங்க, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான அனுகிரகம் தான். ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாயும் குருவும் இணைந்து அந்த குருமங்கள யோகத்தோட பத்தாம் இடத்துல இருப்பது மாணவ மாணவர்களுக்கு படிப்பிலையும் சரி, அவங்க ஜாப் தேடுறதுலையும் சரி, கண்டிப்பாக ஒரு நல்ல சான்ஸ் இப்போ கிடைக்கும். வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணாலும் அது நடக்கும். அப்போ டோட்டலா உங்களுக்கு அந்த அமைப்புகள் நல்லா இருக்குது. இது போக அவங்க இந்த இல்லத்தரசிகளுக்கு வந்து அந்த ரெண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிறது சில நேரங்கள்ல உங்களையே முட்டாளாக்கிடும்.
நீங்க நல்லா தான் பேசியிருப்பீங்க, நல்லா தான் சொல்லியிருப்பீங்க. ஆனா நீங்க எந்த நல்லது சொல்லியிருந்தாலும் நல்லது செஞ்சிருந்தாலும் அது உங்களுக்கே வினையாக முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதனால சலிப்பு சங்கடங்கள் வரும். நீங்க அடுத்தவர்களை நம்பி எதையுமே சொல்ல வேண்டாம், அடுத்தவங்களை முழுசாக நம்ப வேண்டாம். இந்த சமயத்துல உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருந்துக்கிறது நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.